கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கான்ஃபரன்ஸ் காலில் கலந்து கொள்கிற உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆதாரமாக வாசிக்கக்கூடிய வசனம் ரோமர் பதினைந்து அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிக்கிறேன். பரிசுத்தாவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் சகல எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. நம்முடைய தேவன் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புகிறவர். சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புகிறவன் தான் அந்த எந்த காரியம் இல்லாமல் இருக்குதோ அந்த இடத்துல தான் ஒரு காரியத்தை செய்ய முடியும், நிரப்ப முடியும். காலி சாடிகள் இருந்த இடத்துல தான் தண்ணீரை நிரப்ப சொன்னார். அதுபோல நம்முடைய தேவன் சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் நிரப்புகிறார் என்றால், யாரை நிரப்புகிறார் என்றால், அந்த சந்தோஷம் இல்லாதவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார், சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
இவ்விதமாக வேத வசனத்தின் மூலமாக ஒரு இருதயம் நிரம்பி இருக்கும்போது இந்த உலகம் தர முடியாத, உலகம் எடுக்க முடியாத சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நிரப்ப முடியும். ஆனால் பரிசுத்தாவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா வித சந்தோஷம். அப்போ இந்த சந்தோஷம் எப்படி உண்டாகுதுன்னா, விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா வித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று சொல்லி வாசிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல இப்படி நிரப்பப்பட்ட ரெண்டு நபர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு ஜெபால தலைவன் தலைவன் வந்து இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே விழுகிறான். அவன் அப்படி விழுவதற்கு முன்பதாக ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது, ஒரு லேகியம் பிடித்த பிசாசு பிடித்த மனுஷன், அவன் வஸ்திரம் தெரியாத ஒரு மனுஷனாக இருந்த போதிலும் கல்லறையிலே குடியிருந்த மனுஷனாகவும் கல்லுகளினாலே தன்னை கீறிக்கொண்டு இரவும் பகலும் கூக்குரல் இடுகிறவனாகவும் அந்த பாதை வழியாக யாரும் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை கொடிய ஒரு மனுஷனாக இருந்த மனுஷன் லேகியோன் துரத்தப்பட்ட பின்பு அவன் வஸ்திரம் தரித்தவனாகவும் குற்றி தெளிந்தவனாகவும் இயேசுவின் பாதத்திலே உட்கார்ந்தவனாகவும் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அந்த மனுஷன் இது சுகமானது பார்த்து எல்லாரும் அந்த இடத்துல பயப்படுகிறார்கள். பயப்படுகிறது மட்டுமல்ல, தங்கள் எல்லையை விட்டு போகும்படியாக இயேசு கிறிஸ்துவை வேண்டிக் கொள்கிறார்கள். காரணம் என்னவென்றால், ஒரு சுமார் ரெண்டாயிரம் பன்றிகள் மடிந்து மாண்டு போனதை பார்க்கும்போது ஒரு மனுஷனுக்கு சுகம் கிடைக்கும் போதே இவ்வளவு நஷ்டம் வருகிறது என்றால், இவர் இந்த இடத்தில் இருந்தால் இன்னும் அதிகமான நஷ்டங்கள் வரும் என்று சொல்லி பயந்து தங்கள் எல்லையை விட்டு போக முடியாத சொல்கிறார்கள். அந்த லேகியோன் பிசாசு பிடித்த மனுஷனும் அவரோடு இருக்கும்படியாக உத்தரவு கேட்கிறார். அவர் உத்தரவு கொடாமல், நீ உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு செய்ததையெல்லாம் சொல்லு என்று சொல்லும்போது அந்த மனுஷன் தெற்கு போலி என்ற இடத்திற்கு சென்று அந்த பட்டணத்திலே அவருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணுகிற காரியத்தை பார்க்கிறோம். கர்த்தர் தனக்கு இறங்கி செய்த காரியத்தையெல்லாம் அவன் அறிவிக்கிறான். அப்படி அறிவிக்கும் போது அந்த ஜனங்கள் கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆச்சரியப்பட்டு மட்டுமல்ல, இயேசு எப்போது வருவார் என்ற ஒரு நோக்கத்தோடு காத்திருக்கிறார்கள். இயேசு திரும்பவும் படகில் ஏறி இக்கரைப்படும் போது திரளான ஜனங்கள் அவர்கள் கூடி வந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். திரளான ஜனங்கள் வருவதற்கு காரணம் என்னவென்றால், இந்த மனுஷனுக்கு ஒரு அற்புதம் செய்த தேவன் எனக்கும் ஒரு காரியத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கடந்து வருகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்படி வரும்போது தான் எதிரி வந்து பாதத்தில் விழுந்து, என் மகள் மரண அவஸ்தையாயிருக்கிறாள், நீர் வந்து அவள் மேல் கையை வைத்தால் அப்பொழுது பிழைப்பாள் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு காரியத்தை சொல்கிறான். அப்படி சொன்ன சமயத்தில் அவர் அவனோடு சேர்ந்து போகும்போது பன்னிரண்டு வருஷமாக மிகவும் பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரியாக காணப்பட்ட ஒரு மனுஷன் மனுஷி பல வைத்தியர்களிடத்திலே பணங்களை கொடுத்தாலும் கூட சத்தாயிலும் சுகப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொட்டால் நான் சுஸ்தமாக என்று சொல்லி மனதிலே நினைத்து நிர்ணயம் பண்ணி கொண்டு ஜனக்கூட்டத்திலே மிகவும் சிரமப்பட்டு அவர் பின்னாக வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் என்று பார்க்கிறோம். தொட்டது மட்டுமில்ல, அந்த தொட்ட மாத்திரத்திலே அவருடைய உதரத்தின் நூறல் நின்று போயிற்று. அவர் சரீரத்திலே அதை உணர்ந்தார். அதே அதே போல அந்த சுகத்தை உணர்ந்த உணர்ந்த அந்த சமயத்திலே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதையும் அவரும் அறிகிறார். அறிகிறது மட்டுமல்ல, இந்த கூட்டத்தில் திரும்பி என்னை வஸ்திரத்தை தொட்டது யார் என்று சொல்லி அப்படி ஒரு காரியத்தை கேட்கிறார். இப்போ இத்தனை ஜனங்கள் நெருக்கி கொண்டிருக்கும் போது என்னை தொட்டது யார் என்று சொல்லி எப்படி கேட்கலாம் என்று சொல்லி சீசர்கள் சொல்லும்போது, இல்லை, என்னை தொட்டது ஒருவர் உண்டு என்று சொல்லி அவளை பார்க்கும்படியாக சுற்றிலும் பார்க்கும்போது இதை அதை செய்தவள் என்ன நினைக்கிறார் என்றால், நம்மை கண்டுபிடித்து விடுவார் என்று சொல்லி தொட்ட காரியத்தை அவருக்கு முன்பாக வந்து விழுந்து தான் தொட்ட காரியத்தையும் அதனாலே சுகமடைந்ததையும் சாட்சியாக சொல்லும்போது அவர்களை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாகிறேன்னு சொல்லி ஒரு ஆதரவான வார்த்தையை சொல்கிறார். இப்படியாக சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புகிற தேவனை சொல்லி பார்க்கிறோம். அவள் சரீர சுகத்தை மட்டும் பெற்றுவிட்டு போய்விடக்கூடாது, ஆத்மத்திலும் விடுதலை பட வேண்டும், அவருக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவளை தேடுகிறார். அப்படி தேடும்போது அந்த எவரி வீட்டிலிருந்து வந்து பேசிக்கொண்டிருக்கும் போது எவரி வீட்டிலிருந்து வந்த ஒரு சிலர் வந்து, இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உங்களுடைய மகள் மரித்து போனாள் என்று சொல்லி ஒரு நடந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். ஆனால் இது ஒரு துர்ச்செய்தியாக இருந்த போதிலும் கூட, அது ஒரு விரும்பப்படாத ஒரு செய்தியாக இருந்த போதிலும் கூட, வருத்தத்தை வருத்தம் தரக்கூடிய செய்தியாக இருந்த போதிலும் கூட, இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாகிறேன்னு சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்கிறார். அவன் பயப்படக்கூடாது, விசுவாசம் உள்ளவனாகிறேன்னு சொல்லும்போது விசுவாசத்தினால் உண்டாகும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் அவன் நிரப்ப போகிறார் என்பதை உணர்ந்தவனாக, சற்று ஆறுதல் அடைந்தவனாக, அந்த பிசாசுக்கு பிடித்த மனுஷனுக்கு விடுதலை கொடுத்த தேவன் என்னுடைய மகளையும் எழுப்ப முடியும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு நின்று கொண்டிருக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல வந்து ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலே தண்டனை பண்ணுகிறவர்கள் எல்லாரையும் வெளியே விரட்டிவிட்டு அந்த பிள்ளையின் தாயையும் தகப்பனையும் தன்னோடு வந்தவர்களையும் சேர்த்து அழைத்து கொண்டு போய் அந்த இடத்துல வந்து பிள்ளையின் கையை பிடித்து தலித்தா குமி என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லும்போது அவள் உயிரோடு எழும்புகிறாள். எழுந்தது மட்டும் இல்லை, அவள் நடக்கிறாள். நடக்கும்போது கிட்டத்தட்ட அவள் பன்னிரெண்டு வயது உள்ள பிள்ளையாக காணப்படுகிற ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். மட்டுமல்ல, அந்த பிள்ளைக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆத்ம பிரகாரமும் சரீர பிரகாரமும் போஷிக்கிறவர் சொல்லி பார்க்கிறோம். அவர் திரள் கூட்டத்துக்கு போதிக்கும் போது வழியில் அவர் சோர்ந்து போவார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஆகாரம் கொடுத்தார் காரியத்தை பார்க்கிறோம். இதே போல அவனுக்கு ஆகாரம் கொடுக்க முடியாது சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அந்த காரியத்தை குறித்து யாரும் சொல்லக்கூடாது என்பதை திட்டமாக கட்டளையிட்டு உறுதியாக கட்டளையிட்டு செல்கிற காரியத்தை பார்க்கிறோம். அந்த இடத்துல ஒரு பிரமிப்பு உண்டாகிறது. பிரமிப்பு உண்டாகிறது மட்டுமல்ல, சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். ரெண்டு பேர் ரெண்டு சம்பவங்கள் எவரு வீட்டுக்கு வரும்போது காரியம் ஒரு அற்புதம் நடக்கிறது. அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ சொத்தமாக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல,
ஸ்தோத்திரம்.
அவர் ஒரு சம்பவத்தை சொன்னார். ஒரு பாட்டி இறந்து போனார்கள். அந்த சில மனிதர்கள் வந்து, ஐயா, இந்த டெட் பாடியை பார்ப்பதற்கு வேற ஆள் இல்லை, நீங்கள் தான் இதை பார்த்துக் கொள்ள வேண்டும், அவை நாங்கள் ஊர்ல போய் ஆட்களை கூப்பிட்டு வர வேண்டும் சொல்லி எல்லாரும் போய்விட்டார்கள். அவர் அந்த பிரேதத்தை பார்த்து கொண்டிருந்த போது சற்று நிதானித்து அந்த மரித்து போன சரீரத்தின் கையை பிடித்து, பாட்டி இயேசுவின் நாமத்தினால் எழும்பு என்று சொல்லும்போது அந்த பாட்டி உயிரோடு வந்து அவரோடு பேசி கொண்டிருந்தார்கள். அந்த ஜனங்கள் திரும்பி வந்து பார்க்கும்போது, இவரோடு பேசிக் கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது, ஐயா நீங்க என்ன செய்வீங்க, எப்படி இந்த அம்மா உயிரோடு வந்து சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் விசுவாசித்து ஒரு வார்த்தையை சொல்லும்போது அற்புதம் நடக்கிற காரியத்தை பார்க்கிறோம். தேவனோடு அடுத்து ஜீவிக்கக்கூடியவர்கள் சிலர் என்னோடு பழகியிருந்தாலும் அந்த ஜனங்கள் அவர்கள் மூலமாக சிறந்த நடந்த சில அற்புதங்களை சொல்லும்போது அது நம்மையும் பர பரவசப்படுத்தக்கூடியதாகவும் சந்தோஷப்படுத்தக்கூடியதாகவும் இருந்தது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஊழியத்தை முடித்துவிட்டு மறுமைக்கு உட்பட்டு சென்று விட்டார்கள். இந்த போதிலும் கூட இன்றைக்கும் அதே அற்புதத்தை செய்ய வல்லவர் என்பதை நிரூபிக்கும்படியாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற தேவன் என்று சொல்கிறோம். ஆகவே அவருடைய பிள்ளைகள் மூலமாகவும் இந்த காரியத்தை அந்த போன இடங்களில் தான் அற்புதம் நடந்து இப்பொழுது உலகம் முழுவதும் எல்லா கண்டங்களிலும் எல்லா தேசங்களிலும் எல்லா குக்கிராமங்களிலும் பட்டங்களிலும் அற்புதங்கள் நடக்கிறத காத்த பாக்கிறோம். மருத்துவர்கள் உயிரோடு எழுப்பின சம்பவத்தை ரெண்டு ரெண்டு கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுபோல இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். ஆகவே பரிசுத்தாவியின் பலத்தினாலே உங்களை நிரப்புகிற அவருடைய நிரப்புதலுக்காக காத்திருக்கும் போது, அவருடைய சித்தத்தை அறிந்து செயல்படும் போது, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யும் போது நிச்சயமாக நம் மூலமாகவும் அற்புதத்தை செய்ய முடியும். நமக்கும் அந்த காரியத்தை செய்ய முடியும். இப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்காக.